இந்தியா ஜப்பான் இடையே மனிதவள பரிமாற்ற செயல் திட்டம். இந்தியா சீனா ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம் பகிரங்கமாக அறிவித்த மோடி. டோக்கியோவில் நடந்த மாநாட்டில் பிரதமர் மோடி இந்தியாவுடனான ஜப்பான் மற்றும் சீனாவின் வலுவான உறவை பற்றி பேசியுள்ளார். வலுவான ஜனநாயக நாடுகள் சிறந்த உலகை வடிவமைப்பதில் இயற்கையான பங்காளிகள் என தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, உலகின் அமைதி, நிலைத்தன்மைக்கு இந்திய ஜப்பான் ஒத்துழைப்பு மிகவும் முக்கியம் என குறிப்பிட்டுள்ளார். ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் மோடி தலைநகர் டோக்கியோவில் அந்நாட்டு பிரதமர் ஷிகெரு இஷிபாவை சந்தித்து இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய மோடி, பிரதமர் இஷிபாவுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்தது. உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களாகவும் துடிப்பான ஜனநாயக நாடுகளாகவும் உள்ள இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான கூட்டாண்மை இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு மிக முக்கியமானது. இதில் நாங்கள் இருவரும் ஒத்த கருத்தை கொண்டுள்ளோம். சிறந்த உலகை வடிவமைப்பதில் வலுவான ஜனநாயக நாடுகள் இயற்கையான பங்காளிகள். இந்தியா ஜப்பான் சிறப்பு உத்திகள் மற்றும் சர்வதேச கூட்டாண்மையில் ஒரு புதிய அத்தியாயத்துக்கு நாங்கள் அடிக்கல் நாட்டியுள்ளோம். அடுத்த 10 ஆண்டுகளுக்கான திட்டங்களை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். முதலீடு, புதுமை, பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம், மக்களுக்கிடையேயான நட்புறவு, அரசுகளுக்கிடையேயான கூட்டாண்மை ஆகியவற்றில் ஒத்துழைப்பை மேலும் அதிகரிக்க நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். அடுத்த 10 ஆண்டுகளில் ஜப்பான் இந்தியாவில் 10 டிரில்லியன் யென் முதலீடு செய்வதை இலக்காக நிர்ணயித்துள்ளோம். இந்தியா மற்றும் ஜப்பானின் சிறு, நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை இணைப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். உயர் தொழில்நுட்ப துறையில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது இரு நாடுகளுக்கும் முன்னுரிமையான விஷயமாக உள்ளது. டிஜிட்டல் கூட்டாண்மை, செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றில் ஒத்துழைப்புக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஜப்பானிய தொழில்நுட்பமும் இந்திய திறமையும் ஒரு வெற்றிகரமான கலவை என்று நாங்கள் நம்புகிறோம். அதிவேக ரயில் கட்டமைப்பில் இணைந்துள்ள நாங்கள் அடுத்ததாக துறைமுகங்கள், விமான போக்குவரத்து, கப்பல் கட்டுமானம் போன்ற துறைகளிலும் விரைவான முன்னேற்றத்தை அடைவோம். மனிதவள பரிமாற்றத்துக்கான செயல் திட்டத்தின் கீழ் அடுத்த 5 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் இரு தரப்பிலிருந்தும் 5 லட்சம் பேர் பரிமாற்றம் செய்ய ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இதில் 50,000 திறமையான இந்தியர்கள் ஜப்பானின் பொருளாதாரத்துக்காக தீவிரமாக பங்களிப்பார்கள். இந்தியாவும் ஜப்பானும் சுதந்திரமான, திறந்த, அமைதியான, வளமான, விதிகள் சார்ந்த இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கு முழுமையாக உறுதி பூண்டுள்ளன. பயங்கரவாதம் மற்றும் சைபர் பாதுகாப்பு குறித்து எங்களுக்கு இடையே பொதுவான கவலைகள் உள்ளன. இரு நாடுகளின் பொதுவான நலன்கள் பாதுகாப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்புடன் இணைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறை மற்றும் புதுமை துறையில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இந்தியா ஜப்பான் கூட்டாண்மை பரஸ்பர நம்பிக்கையில் வேரூன்றியுள்ளது. உலகத்துக்கான அமைதி, முன்னேற்றம், செழிப்பு குறித்த பொதுவான கனவை நாங்கள் சுமந்து செல்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. குறிப்பாக புல்லட் ரயில் திட்டத்தில் ஜப்பானுடன் இணைந்து செயல்படுவோம் என பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி ஜப்பானில் இந்தியா சீனா இடையிலான உறவை பற்றியும் பேசியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை சீண்டும் வகையில் பிரதமர் மோடி பேசியுள்ளார். தற்போது உலக பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை நிலவி வருகிறது. இதனை சரி செய்ய இரண்டு பெரிய பொருளாதார நாடான இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். 5 ஆண்டுகள் கழித்து நாளை மறுநாள் சீனா செல்லும் பிரதமர் மோடி அதற்கு முன்பாக இப்படி கூறியிருப்பது கவனம் பெற்றுள்ளது. அதோடு அமெரிக்காவை கைகழுவி சீனாவுடன் சேர்ந்து செயல்பட இந்தியா தயாரானதன் முன்னோட்டமாக இது பார்க்கப்படுகிறது. சீனாவில் உள்ள தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. ஜி ஜின்பிங் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி சீனா சென்று அந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். மொத்தம் 20 நாடுகளின் தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் சந்திக்க வாய்ப்புள்ளது. ரஷ்யா, சீனா, இந்தியாவை குறிவைத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீண்டி வரும் நிலையில் இந்த சந்திப்பு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் உக்ரைன் போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அதேபோல் நம் நாட்டையும் சீனாவையும் வரி போட்டு ட்ரம்ப் சீண்டுகிறார். இதில் சீனாவுக்கு சில சலுகைகளை ட்ரம்ப் வழங்கினாலும் சீனாவை எதிரியாக அமெரிக்கா வரையறை செய்து வைத்துள்ளது. இதனால் ட்ரம்ப் எப்போது வேண்டுமானாலும் சீனாவை சீண்டலாம். ஆனால் சீனாவும் நம் நாடும் பகையை மறந்து செயல்பட முன்வந்துள்ளது. நம் நாடும் சீனாவும் எதிரும் புதிருமாக இருந்த நிலையில் ட்ரம்பின் வரியால் ஒன்றாக கைகோர்த்துள்ளன. கடந்த 2020ஆம் ஆண்டில் கல்வான் பள்ளத்தாக்கில் எல்லை பிரச்னையில் இரு நாடுகளின் வீரர்கள் மோதிக்கொண்டனர். இதில் இரு நாடுகளின் வீரர்களும் பலியாகினர். இதையடுத்து சீனாவுடனான உறவு துண்டிக்கப்பட்டது. தற்போது 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா சீனா உறவு மேம்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் ஜப்பானில் உள்ள பிரதமர் மோடி அந்த நாட்டின் யோமியூரி சிம்புன் என்ற நாளிதழுக்கு பேட்டியளித்தார். மேலும் பிரதமர் மோடி கூறும்போது, பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளின் நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னேற்றவும், வளர்ச்சிக்கான சவால்களை எதிர்கொள்வதற்கான தகவல் தொடர்புகளை மேம்படுத்தவும் இந்தியா தயாராக இருக்கிறோம். இந்தியாவும் சீனாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகளிடையேயான நிலையான இணக்கமான இருதரப்பு உறவுகள் என்பது பிராந்தியம் மட்டுமின்றி உலகளவில் அமைதியான நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆசிய பிராந்தியத்துக்கும் உலகத்துக்கும் முக்கியமானதாக இருக்கும் என்றார். அமெரிக்காவை எடுத்துக் கொண்டால் சீனாவை எதிரியாக நினைக்கிறது. இதனால் இந்தியாவை வைத்து சீனாவை சீண்ட நினைத்தது. ஆனால் இப்போது டிரம்பின் வரியால் நம் நாடு சீனாவுடன் கைகோர்த்துள்ளது. இது டிரம்புக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதுமட்டுமின்றி இனி வரும் நாட்களில் இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் ட்ரம்ப் சீண்டினால் இரு நாடுகளும் சேர்ந்து பதிலடி கொடுக்க வாய்ப்புள்ளது. இதனால் சீனா இந்தியா உறவு வலுப்பெறுவது அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்னையாகலாம் என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுனர்கள்.